திருச்சிற்றம்பலம். மீண்டும் மதுரை சிட்டிக்குள் நகருக்குள்ள வர்றோம். இதில் என்ன சிறப்புனா, மீனாட்சி சொக்கநாதருடைய ஆலயத்தில் வழிபட்டு விட்டு நீங்கள் வரும் வழியில் ஒவ்வொரு தகவலையும் தெரிவிப்பதற்காக மீண்டும் ஒரு பதிவு. பிட்டுக்கு மண் சுமந்த ஆலயம் இது எங்கே இருக்கிறது என்றால், மதுரையிலிருந்து ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து சிம்மக்கல் சாலையில் இருக்கிறது. புட்டுத்தோப்பு பிரதானமான வீதியில் இது மண் பிரச்சனை சொத்து தர நீக்கக்கூடிய தலம், அற்புதமான தலம். அங்கிருந்து செல்லூர்ல வைகைக்கரையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம் திரு ஆப்புடையார் கோயில். சேந்தன் சொல்லி மன்னன் வந்து வறுமையை போக்குறதுக்காக மணலையே வந்து சோறாக மாற்றிய தலம், அற்புதமான தலம். அதுலேருந்து அப்படியே நீங்க சிம்மக்கல் நோக்கி வந்தீங்கன்னா அனைத்து பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய நடுநாயகமாக வீட்டிலிருந்து அருள் பாலிக்கும் அற்புதமான ஒரு திருத்தலம் வந்து ஆதி சொக்கநாதர் கோயில், இடைக்காட்டு சித்தர் வந்து வழிபட்ட தலம். அதன் பிறகு நேராக நீங்க காமராஜ சாலை வழியாக முத்தீஸ்வரர் கோயில், அதாவது தெப்பக்குளம் மாரியம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கு. அங்க போனீங்கன்னா நம்ம முன்னோர்கள் நினைவை போற்றும் வகையில் அங்க வந்து வழிபட்டாலே நம்ம முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடையும் என்று நம்பப்படக்கூடிய ஒரு அற்புதமான தலம். அந்த தலத்தை வழிபடலாம். அங்கிருந்து நேராக மீண்டும் காமராஜர் சாலை வழியாக பெரியார் பேருந்து செல்லும் சாலையில் தெற்குமாசி வீதி என்ற பகுதியில் பழைய சினி சினிமா திட்ட எதிர்மறையில், அதுபோக காபா ஜவுளி கடை பக்கத்துல மந்திரமாத நீரு வானவர் நீரு சுந்தரமாத நீர் சுதிக்கப்படும் நீர்னு சொன்ன திருஞான சம்பந்தர், ஆளுடை பிள்ளையார் திருஞான சம்பந்தர் பாடின நோயை தீர்க்கக்கூடிய அதாவது மன்னனுடைய வெப்பு நோயை தீர்க்கக்கூடிய தலம், கூன்பாண்டியனுடைய வெப்பு நோய்க்கு தீர்க்கக்கூடிய தலம், அற்புதமான தலம் தென் திரு ஆலவாயர் சுவாமி கோயில், அற்புதமான தலம். அதை முடித்துவிட்டு நேராக நீங்க தெற்கு மாசியிலிருந்து மேலமாசி வீதிக்கு வழியா வந்தீங்கன்னா இன்மையில் நன்மை கோயில், சிவகங்கை சமஸ்தான தேவஸ்தானத்தை சார்ந்த அற்புதமான தலம். இந்த தலத்துல பாத்தீங்கன்னா இறைவனே அவரை வழிபட்ட தலம், இறைவனை தன்னைத்தானே வழிபட்ட தலம், அற்புதமான தலம். அந்த தலத்தில் போனீங்கன்னா மனநோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தீரும். மற்றும் நேரத்தை சந்திப்போம். சிவாய நமக.